சொல்ற கேளுங்க, யாரனாலும் பாடுங்க, அதெல்லாம் நீங்க அப்படி கிடையாது. நம்ம பேசிக்கலாம் தான் சொல்றேன். இப்போ நான் தான் சொல்றேன், இப்போ நான் சொல்றேன், சார் சொல்ற கேளுங்க. அது கேக்குறாங்க, அது ஓரம்.
ஒரு கொஞ்சம் பாருங்க, தண்ணி இருந்துச்சுன்னா கிழக்கு பகுதிக்கு மட்டும் தண்ணியே விடுறது இல்லைங்க, மேற்கு பகுதிக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
நானும் வேலை அதுதான் வேணாங்கிறேன். நான் வார்டு செக்ரட்டரி வேற. அப்புறம் தண்ணி வேணா மக்கள் பூரா இதுல கேட்கறப்ப நான் என்ன பண்றதுங்க? வார்டு செக்ரட்டரி, நான் மக்கள் பூரா டிஎம்கே செக்ரட்டரி இந்த வார்டுங்க. நானே கேட்டேன், ஒண்ணு முடியாது. தண்ணி வேணா, தண்ணி மூணு நாள் தண்ணி வரலைன்னா.
நீங்க வந்தீங்க.